Praise the Lord. Hallelujah. இந்த காலை வேளையில் உங்களை யாவரையும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். தேவனுடைய வார்த்தை ஆசீர்வாத மன்னா மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, தேவன் இன்றைக்கும் நம்மை ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். ஒவ்வொரு காரியத்திலும் நாம் இந்த வேளையில கூட பலவிதமான காரியங்களிலே ஒரு விடுதலை வேணும், அற்புதம் வேணும், சுகம் வேணும். இத்தனை காலம் இவ்வளவு போராட்டம், ஏன் இன்னும் ஒரு மாற்றம் இல்லை, விடுதலை இல்லை, இன்னும் என்னுடைய ஆசீர்வாதங்கள் மேன்மைக்குள்ளே வரல, எல்லாமே இருந்தபடியே இருக்குது அல்லது ஒன்றும் இல்லாமல் இருக்குது. இப்படிப்பட்ட யோசனையோடு கூட நீங்கள் பார்த்து கொண்டிருக்கலாம். அல்லது உங்களுக்கு எல்லாமே விரோதமான சூழ்நிலையில காணப்படலாம், எதுவுமே வாய்க்காத போகும் என்று சொல்லி தடையை பார்த்து கொண்டிருக்கலாம். ஒன்றுமே இல்லை என்ற நிலைமை இருக்கலாம். கவலைப்படாதீங்க. உங்களை குறித்து தேவன் தமது வார்த்தையிலேயே பேசி உங்களை தமது வார்த்தையினாலே ஆசீர்வதிக்க, விடுவிக்க வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. இன்றைக்கும் கர்த்தர் தீர்க்க தரிசனமாய் நம்மோடு கூட ஒரு வார்த்தை பேசுகிறார். பாருங்கள், லூக்காவின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வேத வசனத்தை கர்த்தர் சொல்லுகிறார். அதற்கு சீமோன், ஐயரே, ரா முழுவதும் நாங்கள் பிரயாசப்பட்டும் ஒன்றும் அகப்படவில்லை, ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படியே வலையை போடுகிறேன் என்றான். அல்லேலூயா, அல்லேலூயா. மூன்று காரியத்தை நாம் இங்கு பார்க்க முடிகிறது. ஒன்று, ரா முழுவதும் பிரயாசம். நிறைய பிரயாசம் பட்டுட்டே இருந்து ஒரு பலனும் இல்லை, ஒன்றும் அகப்படவில்லை. ரெண்டாவது. மூன்றாவது, வார்த்தையின்படியே. இன்றைக்கு இந்த இதுக்கு முன்பாக சொன்ன ரெண்டு காரியம் நம்ம வாழ்க்கையில பின்தொடர்ந்துட்டே இருக்கும். ஒன்று பிரயாசம். ரா முழுவதும் என்றால் கண்டினியூஸ்லி, கண்டினியூஸ்லி நீங்கள் வேலைக்கு போனதிலிருந்து, நீங்கள் பிஸ்னஸ் ஆரம்பிச்சதுலேருந்து, குடும்ப வாழ்க்கை ஆரம்பிச்சதுலேருந்து நிறைய போராட்டம், நிறைய போராட்டம், நிறைய யுத்தம், நிறைய பற்றாக்குறை, நிறைய கடன், நிறைய, அது எந்த விதத்திலும் அதை அதை சரிப்படுத்த முடியல. பிரயாசம் படுறனே ஒழிய பிஸ்னஸில் ரொம்ப பிரயாசப்படுறேன், வேலை வேலை வேலைன்னு போயிட்டே இருக்கிறேன். ஆனால் சம்பாத்தியத்தை பார்க்கும்போது குறைவாக இருக்குது, பற்றாக்குறையாக இருக்குது, தங்கிறது இல்லை, நிற்கிறது இல்லை, அதெல்லாம் கடனுக்கு வியாதிக்கு திடீர் திடீர்னு அது எல்லாம் போகுது. எத்தனையோ காரியங்கள் என் வாழ்க்கையில் வந்தது ஆசீர்வாதம். ஆனால் தேடி பார்த்தாலும் கிடைக்காத அளவுக்கு அது எங்கேயோ போயிடுச்சு.
ஆசீர்வாதம் தங்கிறது இல்லைன்ற கூட்டம் நிறைய. ராம் முழுதும் பிரயாசம். உங்களுடைய பிரயாசங்களுக்கு பலனற்று போகிற ஒரு சூழ்நிலையில் இருக்கலாம். ஒன்றும் அகப்படவில்லை. இன்னைக்கு வாழ்க்கையில எத்தனையோ சம்பாரிச்சு சேமிக்க முடியல, வீடு கட்ட முடியல, எதுவும் வாங்க முடியல, கடன் அடைக்க முடியல, ஒன்றும் அகப்படவில்லை, ஒன்றும் அகப்படவில்லை. சந்தோஷம் போ, சமாதானம் இல்லை, அன்பு கிடையாது, குடும்ப உறவு கிடையாது, வேலை இருக்குது, சம்பாத்தியம் இருக்குது, ஒரு சந்தோஷமும் அகப்படவில்லை, பலன் அகப்படவில்லை, எல்லாம் போயிடுச்சுன்றாங்க. ஆனாலும் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்ட பேதுரு சொல்லுகிறார், உம்முடைய வார்த்தையின்படியே. கை உயர்த்தி ஆமென்னு சொல்லுங்க பார்க்கலாம். இந்த வார்த்தையின்படி அவர் கீழ்ப்படிந்தார். நாம் இன்றைக்கு கீழ்ப்படி ஆண்டவர் வார்த்தையின்படி நம்ம வாக்குத்தத்தத்தின்படி பொறுமையோடு காத்திருந்து ஜெபித்து செயல்படுவோம். நம்முடைய ரெண்டு காரியத்தை மாற்றுகிற ஒரே காரியம் கீழ்ப்படிதல் தேவ வார்த்தைக்கு, ஒப்பு கொடுத்தல் தேவ வார்த்தைக்கு. ஒருவேளை உங்களுக்கு பாவம், குறைகள், குற்றம், கீழ்ப்படியாத எண்ணங்கள் இருந்தால் உங்களால் எந்த பிரயாசத்திலும் பலன் வராது. காரணம், ஆண்டவருடைய வார்த்தை உங்கள் வாழ்க்கையை மாற்றி அமைக்கணும். ரட்சிப்பு வரணும், விடுதலை வரணும், பாவத்திலிருந்து விடுதலை ஆகணும். அப்பதான் கர்த்தர் கையின் பிரயாசத்தில் மேன்மை ஆசீர்வாதம் கொடுப்பார். பாவத்தோடு அவர் ஆசீர்வதிக்க மாட்டார். இவங்க ஆசீர்வாதமாக இருக்கா, அவங்க ஆசீர்வாதமாக இருக்கான்றது அது அப்புறம். ஆனால் நம்மை ஆசீர்வதிக்கிறவர் தேவன். அல்லேலூயா. இப்பொழுது ஜெபிக்க போகிறோம். வார்த்தையின்படியே எனக்கு ஆகட்டும் நீங்கள் சொல்லுங்க. வார்த்தையின்படியே வலைய போடுறேன்ற ஒரு கீழ்ப்படிதலுக்குள்ள வாங்க, அற்புதம் நடக்கும். கண்களை மூடுவோமா? அன்பின் பரலோக பிதாவே, ஆண்டவரே, ராம் முழுவதும் பிரயாசமும் ஒன்றும் அகப்படாத சூழலில் இருக்கிற ஒவ்வொருவருக்காய் ஜெபிக்கிறேன். மனம் கலங்கி இருக்கிற பிள்ளைகள் எத்தனை செலவு செய்தும் எத்தனை ஆண்டவரே சூழ்நிலைக்கு போனாலும் இந்த வியாதி சுகமாகவில்லை, ஆண்டவரே சுகம் அகப்படவில்லை, சமாதானம் அகப்படவில்லை, சந்தோஷம் அகப்படவில்லை, பலன் அகப்படவில்லை, மாற்றங்கள் வரவில்லை, வேதனை நீங்கவில்லை, பல விதத்தில் கண்ணீரோடு நிற்கிற பிள்ளைகள் எவ்வளோ பிரயாசப்பட்டும் ஆண்டவரே ஒரு சம்பாத்தியமும் வரவில்லை, வியாபாரம் இல்லை, எல்லாம் கடன், எல்லாம் கடன், எல்லாம் கடன், வேதனை, வேதனை, எங்கும் நெருக்கத்திலிருந்து விடுதலை இல்லைன்னு சொல்ற அத்தனை பேருக்காக ஜெபிக்கிறேன். வார்த்தையின்படி செயல்பட ஒப்பு கொடுக்கட்டும். அந்த வார்த்தையின் வல்லமை இறங்கட்டும். ஒன்றும் இல்லாத ஆண்டவரே காலியான படகை போல இருந்த பேதுரு வாழ்க்கை வார்த்தையின்படி வலையை போட்ட பொழுது ரெண்டு படகு நிரம்ப நீர் ஆசீர்வாதத்தை கொடுத்தது போல ஒவ்வொருவரும் இன்று முதல் ஆசீர்வதியும். ஒவ்வொரு வாழ்க்கையிலும் அந்த வார்த்தை கிரியை செய்யட்டும். அந்த வார்த்தைக்கு நேராய் ஒவ்வொருடைய உள்ளங்களும் திருப்பப்பட்டு செயல்படட்டும். குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும், வியாதிகள் சுகமடையட்டும், கையின் பிரயாசங்கள் மேன்மையடையட்டும், கடன் ஒழியட்டும். பிசாசு கொண்டு வந்த அத்தனை திட்டங்களையும் ஆண்டவரே மாற்றி கர்த்தருடைய திட்டம் நிறைவேறட்டும், வார்த்தை நிறைவேறட்டும். இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். வார்த்தையின்படி ஆகும். நீங்கள் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியுங்கள், நிச்சயம் மேன்மைப்படுத்துவார். ஆமென்.